இயற்கை எழில் கொஞ்சும் பத்மநாபபுரம் அரண்மனை பகுதி குளக்கரை மக்களின் அலட்சியத்தால் சீரழிந்து கிடக்கும் குளக்கரை. குளத்தின் அழகில் மயங்கி படம் எடுக்கும்போது மழையும் தொந்தரவு செய்கிறது. ஒதுங்குவதற்கான இடமும் காணவில்லை. அந்த காலத்தில் குடிநீருக்கும் குளிப்பதற்கும் பயன்படுத்தின இடங்களை மக்கள் குடிகாரர்களும் அவல நிலையாக்கி வச்சிருக்கிறார்கள். மக்களுக்கு வருவதற்கு உகந்த இடமானால் சரியாக இல்லை. இங்கே ஒரு ஒதுங்குவதற்கான இடம் இருக்குது, பார்ப்போம். இங்கே சில நாய்களும் உள்ளது, பயந்து போக முடியுமா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு சாமி பெரியவர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஐயா ஒதுங்கலாமா இங்கே?
ஆ, ஒதுங்கலாம் ஒதுங்கலாம்.
ஐயோ, நாய்களை கண்ட பயம். நான் இந்த பக்கம் வந்தேன்.
ஆ.
சரி, நான் ஒரு இந்த குளத்தை பற்றி ஒரு செய்தி எடுத்துகிட்டு இருந்த நேரம் மழை வந்துட்டு உங்களை காட்டலாமா இதில்?
காட்டலாம் காட்டலாம்.
சரி, இங்கே அமைதியான இடத்துல இயற்கை எழில் கொஞ்சம் பகுதியில் அப்படி அழகாக இருக்குது.
ஆமாம்.
எப்படி இது இந்த மாதிரி ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்க? என்ன வேலை பார்க்குறீங்க சார்?
நாங்கள் ஜோதிடம்.
ஐயோ, ஜோதிடமா?
ம்.
ஐயோ, சரி, ஜோதிடம்னா எனக்கும் அதில் சில சந்தேகங்கள் உண்டு.
ம்.
ஏதாவது கேட்டால் சொல்லுவீங்களா?
ஆ, சொல்லலாம் சொல்லலாம்.
ஆ, ஏன்னா ஜோதிடத்தில் இன்றைக்கி நிறைய நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது.
ம்.
உண்மையாக தெரிஞ்சு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக.
ஆனால் அதை வச்சு பிஸ்னஸாக பண்ணி என்னதானு பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்குது.
ம். ம்.
சரி, பைரவர் வந்து தொந்தரவு பண்ணுவாரா?
ஆ, ஒன்றும் பண்ண மாட்டார், பண்ண மாட்டார்.
ஒன்றும் பண்ண மாட்டாரா? என் வீட்டில் சில பைரவர்கள் உண்டு.
ஆ.
இப்போ வந்து சில பைரவர்கள் என் வீட்டில் தன்னாலே வருவாங்க.
ம். ம்.
வரவங்களுக்கு என் வீட்டில் இருந்தால் இருக்கிறத கொடுப்பேன்.
ம்.
என்னென்னா இன்றைக்கி ஆண் நாய்களை தான் எல்லோரும் வளர்க்குறாங்க. இது எல்லாமே பெண் நாயாக இருக்குது, நன்றியோடு இருக்குது.
ம். <laughs> நன்றியோட இருக்கு. நன்றியோட இருக்கு.
அதனால் மனுஷனுக்கு என்ன தான் செய்தாலுமே மனுஷன் வந்து தெரிஞ்சு பார்க்கல.
ம். கண்டிப்பாக.
இதுகளுக்கு நான் ஒரு நேரம் ஆகாரம் கொடுத்தேன்னா எனக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்குது.
உங்கள் கர்மம் குறையும் சார்.
கர்மம் குறையும் இல்லையா?
ஆமாம், உங்களுடைய கர்மங்கள் வந்து குறையும்.
ஆ ஆ சரி.
அது
ஏன்னா வீட்டில் வந்து ஆகாரம் கொடுக்கறதுக்கு என் வீட்டு பக்கத்து ஆட்களை எனக்கு சண்டைக்கு வருது. நீ ஏன் ஆகாரம் ஏன் குடிக்க?
<laughs> ஆ, ஆ, ஆ.
ஆகாரம் கொடுக்கனால அது எங்கேயும் போகல, பக்கத்து வீட்டில் கோழியெல்லாம் பிடிக்குதுன்னு. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் மீதி வரக்கூடிய பொருளை குப்பை தொட்டியில் போடாதீங்க, வீட்டுக்கு வெளியில் கொண்டு வைக்க, அதோட ஒரு உயிர் தான் நம்மளை மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
<laughs> ஆ. ம். ம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சொன்னாலும் கேட்கல. அது நான் ஒரு ஆளுக்கு ஆகாரம் கொடுக்க போய் 2-3 ஆள்கள் வந்தாச்சு. இப்போ ஆகாரம் நான் இங்கே இல்லாமல் இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு குலத்தொழில் முன்னால் வேட்டையாடிய தொழில் உண்டு.
ம். ஆ. கண்டிப்பாக.
ஏதாவது கோழியை பிடிச்சி சாப்பிடும்.
<laughs>
கோழி பிடிச்சதுனால தான் என்கிட்ட சொன்னாங்க, என்னென்னா நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு.
ம்.
நான் சொன்னேன், கோழி பிடிக்காத இருக்கணும்னா நீங்கள் தானம் பண்ணணும்.
ம். ம். ம்.
தானம் பண்ணியாச்சுன்னா உங்கள் கோழியை பிடிக்காது, நீங்கள் வேஸ்ட் வரக்கூடியது, நீங்கள் எதுவுமே புதுசாக பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்.
கண்டிப்பாக. ம். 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 ம்.
ஆனால் கேட்கிற மாதிரி இல்லை.
ம்.
ஏதோ மழை வருண பகவான் தான் அவங்கள சந்திக்க வச்சிருக்காருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் இந்த பக்கம் வரும்போது இதை மாதிரி இயற்கை எழில் கொஞ்சம் பகுதியை பார்க்கறதே கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
ஆனால் மக்கள் இந்த இடத்த ரொம்ப சுத்தம் இல்லாமல் அசிங்கப்படுத்தி வச்சிருக்கு.
கண்டிப்பாக.
சரி, ஜோதிடத்தை பற்றி ஏதாவது கேட்டால் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லலாம் சார். நம்ம ஆராய்ச்சி தான், ஜோதிடத்தை பற்றி ஆராய்ச்சி.
ஆராய்ச்சியா? சரி, என்னென்னா ஒரு ஆளுக்கு விருப்பம் இல்லாத கேட்கக்கூடாது.
ம். கண்டிப்பாக கேளுங்க.
என்னென்னா எனக்கும் ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு.
ம்.
நானும் நிறைய ஜோதிடம்
ம்.
கஷ்டத்தில் இருக்க ஆள் தான் ஒரு இடத்துல வரும்.
ம். கண்டிப்பாக.
வீட்டில் ஏதோ கஷ்டம் இருந்தால் தான் வரும்.
ம். ம்.
கஷ்டம் எல்லாம் மனுஷனே இல்லை.
ம். ம்.
அந்த கஷ்டத்தை பயன்படுத்தி ஆட்கள் தவறான அவங்கள வருமானம் பார்க்க அளவுலையும் இருக்குது.
ம். கண்டிப்பாக.
நம்ம இப்போ ஒரு 10,000 ரூபா நஷ்டம் வரக்கூடியதை ஒரு 10,000 ரூபாயிலிருந்து 1000 ரூபா நஷ்டம் வர மாதிரி குறைச்சி ஏதாவது பண்ணால் அந்த 9,000 ரூபா லாபம்.
ம். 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 ம்.
அந்த 9,000 ரூபா லாபத்தில் 500 1000மோ அந்த ஜோதிடர் வாங்கினா பிரச்சனை இல்லை.
<laughs> ம்.
என்னோட கருத்து, நான் சொல்லி உங்களுக்கு வருத்தப்படக்கூடாது.
ம். இல்லை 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 இல்லை.
எதா இருந்தால் சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா நான் திட்டம் போட்டு எதுவும் கேட்கவும் இல்லை. நிறைய விஷயங்கள் செய்தித்தாள்லையும் வருது, டிவிலையும் வருது.
ம். ம். ம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு இப்படி நிறைய ஏமாற்று வேலை நடக்குது.
ம். நடக்குது. ம்.
அப்போது எனக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுவீங்களா? நான் அறிவில்லாத கேட்டிருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். இல்லை சார், ஜோதிடம்னு சொல்கிறது அவங்களுடைய கர்மாக்களை பொறுத்து தான், அவங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்தவாறு தான் ஜோதிடம் பார்க்க வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கர்மான்னு சொல்லக்கூடியது அவங்க செய்த பாவங்கள், அவங்க முன்னோர்கள் செய்த, அவங்க அப்பா அம்மா செய்த பாவங்கள், அவங்க முன்னோர்கள் செய்த பாவங்கள், இதெல்லாம் வந்து கர்மாவாட்டம் அந்த வீட்டில் ஒரு குழந்தையாக பிறப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா அப்பா அம்மா சம்பாத்தியம் பண்ண சொத்தை வந்து அவங்க அனுபவிக்கும் போது அவங்க செய்த பாவங்களோட கர்மங்களும் இவங்க அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ அனுபவிச்சாகணும்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டான பிறந்த டேட் ஆஃப் பர்த்து, சரியான நேரம் சொன்னாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் எல்லாமே நம்ம சொல்ல முடியும்.
ஆ ம் ஆ ஆ
30 விதமான ஜோதிடங்கள் இருக்குது.
ஓ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ
அதில் வந்து ஜாதக ரீதியாக பார்ப்பாங்க, வாஸ்து முறைப்படி பார்ப்பாங்க, நியூமராலஜி படி பார்ப்பாங்க.
ஆ ம்
எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி கழித்து பார்க்கும்போது எல்லாமே ஒன்று தான்.
எல்லாம் கணக்கு ஒன்று தான்.
சைக்காலஜி பிரகாரம் எல்லாமே பார்ப்பாங்க.
ஆ
ஆனால் இன்றைக்கி நிறைய வந்து போலி ஜோதிடர்கள் நிறைய பேர் உருவாயிட்டாங்க.
ஆ
சாமி ஆடுறேன்னு சொல்லுவாங்க, சாசா வச்சு அது மாடனை வச்சு கும்பிடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
இது எல்லாமே வந்து போலிகள். இவங்கெல்லாம் வந்து குலதெய்வங்கள் வழிபாடுகள் தான் இதெல்லாம்.
ஆ ஓ
இதெல்லாம் அசுர இயல்புன்னு சொல்லுவாங்க. அசுர இயல்புன்னு சொல்லக்கூடிய நம்ம வீட்டில் வாழ்ந்து இறந்தவங்கள தான் நம்ம தெய்வமாக கொண்டாடுறது.
ஆ
இதுக்காக வந்து முருகர் இறங்கி வந்துட்டாரு, ஐயப்பர் இறங்கி வந்துட்டாரு, சிவபெருமா இறங்கி வந்தார், அப்படி எல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
இவங்க மனசை வந்து ஒருமுகப்படுத்தி கடவுளை ஒரு கற்பனையாட்டு வச்சு இயற்கை சக்தி இப்போ பஞ்சபூதங்களை வணங்குறது தான் இவங்க தெய்வ வழிபாடுகள்.
ஆ ஆ ஆ
இதில் இதை வந்து மையமாக வச்சு நிறைய போலி ஜோதிடர்கள்லாம் வந்துட்டாங்க.
ஆ
அவங்க செய்யக்கூடிய இதுக்கு நம்ம வந்து பழியேற்க முடியாது.
முடியாது. ஆ
எங்களை பொறுத்தவரை எங்கள்கிட்ட வந்து கரெக்டான அவங்க டேட்டா பொறுத்து டைம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன நடக்கும்.
ஆ
ஏன்னா கடவுளுக்கு வந்து படைக்க தெரியும்னா இவங்களை அழிக்கவும் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஒரு மனுஷனை படைக்கும் போதே அந்த கடவுள் வந்து இவன் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அவனுக்கு கர்ம வினைக்கு தகுந்தவாறு எல்லாமே பண்ணியிருப்பார்.
ஆ சரி.
இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு ஜோதிடம் வந்து வளர்ந்துட்டு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஜோதிடம்.
ஆ ஆ
இதனால பழைய ரெக்கார்டுகள், பழைய ஆதாரங்கள் எல்லாம் இப்போ வெளியில் வருது.
ஆ ஆ
அதில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம்
அதனால ஒரு ஆள் செய்யக்கூடிய தப்புக்காக எல்லாரையும் நம்ம வந்து சொல்ல முடியாது.
சரி சரி.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிடம் வந்து அன்னைக்கு மன்னர் காலத்தில் வந்து இது வந்து ரொம்ப ஜோதிடம் தான் அவங்கள வந்து வாழ வச்சது போல.
ஆ ஆ ஆ
என்ன நடக்கும் ஏது நடக்கும் இதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க.
ஆ ஆ
பூஜை முறைகள், கர்மங்கள் இதெல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு உள்ளவங்க அது யாருமே எதுவுமே செய்யலை.
ஆ ஆ ஆ
அதனால ஜோதிடத்தை பொறுத்தளவில் நாங்கள் ஆராய்ச்சியில தான் இருக்கிறோம். என்ன நடக்கு ஏது நடக்குதுன்னு உள்ளது.
சரி சரி சரி.
அதில் ஜோதிடத்தை பொறுத்தவரை கரெக்டான டைமில் அவங்க குழந்தை பிறந்து அவங்க ஜாதகம் இருந்ததுன்னா அவங்களோட நடக்க சொல்லக்கூடிய பலனும் கரெக்டாக தான் இருக்கும்.
கரெக்டாக இருக்கும் இல்லையா?
எந்த மாற்றமும் கிடையாது.
நீங்கள் இந்த சொன்ன பிறகு எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
என்னென்னா, நான் கேட்க தப்பாக இருந்தால் என்ன மன்னிச்சிடணும்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் இல்லை.
நான் இந்த பக்கம் இந்த ஊருக்கு நான் வந்ததே இல்லை.
ஆ ஆ
இன்றைக்கி தான் அந்த ஊரில் புதுசாக வந்திருக்கேன். கொஞ்சம் ஒரு ஆளை கொண்டு ஒரு இடத்துக்கு விட்டுட்டு வரும்போது இந்த பக்கம் அந்த ஏரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு இங்கே வந்தேன்.
ம் ம்
வரும்போது குளம் அழகாக இருந்து, அந்த குளத்தை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது,
ம் ம். இதான் சார், இதை இந்த குல
திடீர்னு மழை வந்தது.
ம்
அந்த மழை இயற்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருக்காம அதை ஒரு நிவர்த்திக்கு வெளியுண்டான ஓடிய நேரத்தில் தான் எனக்கு இங்கே அந்த மன்னர் காலத்தில் கட்டி வச்ச ஒரு தீர்வு கிடச்சிது.
ம் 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 ம்
அப்போது நமக்கு வந்து ஏதோ ஒரு நமக்கு வினைன்னா அது அனுபவிச்சது ஆகணும், மழை நினைச்சது ஆகணும்னு இல்லாமல் நம்ம ஒதுங்கக்கூடிய ஒரு இடம், இதுதான் ஒரு தீர்வு மாதிரி இப்போ கிடச்சிது.
ம் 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 ம்
அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ஆள் அந்த பிரச்சனையை அந்த அனுபவிச்சது ஆகணும் இருக்காமல் அந்த அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஒரு தீர்வு ஏதாவது நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த எனக்கு ஏன் ஞாபகம் வந்துன்னா அந்த மண்டபத்தை ஞாபகம்.
ம் ம். இது மன்னர் ம் ம் ம்
இன்னைக்கு அந்த மழை பெய்ய பிரச்சனை தான், பிரச்சனை இல்லை, நன்மை தான். அதான் நனைஞ்சது ஆகணும்னு பார்க்காம நம்ம ஒதுங்கி கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடம் இது.
ம் ம்.
அதே மாதிரி ஓய்வு எடுக்கிறதுக்கு ஆண்டவன் வந்து உங்க முன்னா கொண்டு சேர்த்திருக்காரு என்ன.
<laughs> ஆமா, தெரியாத விஷயங்களை கேளுங்க, சொல்லி தரலாம்.
ஆமாம், என்னென்னா நானும் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போ ஜோதிடம் சில ஆட்கள் நீ இவ்வளோ கொடுத்தா பேரம் பேசி பண்ணுவாங்க.
ஆ ஆ.
சில ஆட்கள் சொல்லும், சில ஆட்கள் என்ன சொல்லணும்னா, நீங்கள் உங்கள் மனம் விரும்புறதை கொடுங்க, ஏன்னா நீங்களே பிரச்சனை இருக்குது, பிரச்சனையில் விடுபட்டவரை நீங்கள் ஏதாவது பரிசு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதெல்லாம் ஏமாற்று சார். ம் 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 ம்
அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சில ஆட்கள் அப்பாயின்மெண்ட்டு எனக்கு இவ்வளோ ரூபா 5000 10,000 25,000 கொடு, 50,000 கொடு அப்படின்னு கேட்க ஆள் இருக்குது.
ம் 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 ம்
சில ஆட்கள் அப்படி இல்லை, நீ பிரச்சனை இருக்கால ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு வார்த்தை, சரி இவ்வளோ நாளில் நான் இது பண்ணக்கூடிய வழிமுறையை சொல்லித்தரேன், அதை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருந்தால் ரெண்டாவது ஏதாவது ஒரு ஏழைக்கு பண்ணுங்க, இல்லை யாருக்கா என்ன சார்பாக பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம். ஆ.
அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ம். ஆமா.
இதை மாதிரி என்னுடைய அனுபவத்தை சொன்னால் சொல்லும்போது நமக்கு என்னென்னா சில ஆட்களுக்கு பிடிக்காது.
ஆ. இல்ல சார், ஜோதிடத்துல நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
இப்போ எல்லாருக்கும் பிடிக்க மாதிரி நம்ம பேசவும் முடியாது. சொல்லுங்கள் சார்.
ஜோதிடத்துல வந்து நம்ம வந்து ஒன்றை இழந்தா ஒன்றை அடையணும்.
ஓ, அப்படி இல்லையா?
ஜோதிடம் வந்து அதுதான்.
ஆ
ஏன்னா நீங்க உங்களுடைய கர்மங்களை நீங்க அனுபவிக்கிறது வரையும் உங்களுக்கு நடக்கக்கூடியது கண்டிப்பா நடந்தா ஆகும்.
ஆ ஆ
ஏன்னா சில விஷயம் தெரிஞ்ச ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு இப்போ டைம் சரியில்லை, நீ ஒரு 5 மாசம் இன்னும் கோயிலுக்கு போ, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு.
ஆ ஆ. ஓ, ஆ, சரியாகும்.
அவருக்கு தெரியும் 5 மாசம் கழிஞ்சா இவனுக்கு டைம் சரியாகும்னு உள்ளது.
அந்த அந்த அனுப்பி விடுறது.
அது வரையும் பரிகாரங்களை சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க.
அப்போ அவர் மனசு கொஞ்சம் சாந்தி ஆகும்,
அப்போ இவங்க சாந்தியாகவும் அவங்க கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
எல்லாம் கிளியர் ஆகும். கிளியர் ஆன பிறகு அவர் சொல்லுவார், அவர் சொன்ன மாதிரி நடந்தது, ஏதோ அவருக்கு வார்த்தை நமக்கு பொண்ணாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> ஆமாம் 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 ஆமாம்
சில ஆட்கள் அதை தசை திருப்பி வேண்டாம் வேலை பண்ண ஆளும் உண்டு, அவங்கள்ட்ட இருக்க பிடுங்கக்கூடிய ஆட்களும் உண்டு.
ஆமாம். அது அவங்க அது தெரிஞ்ச சார், விஷயங்கள் தெரிஞ்சவங்க யாருமே காசு பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
எரிய வீட்டில் பிடுங்க லாபம், அந்த மாதிரி பேச மாட்டாங்க இல்லையா? ஆ
நாங்கள் கூட ஃப்ரீ சர்வீஸாக தான் நிறைய ஜோதிடங்கள் நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்கிறோம்.
ஆ,
அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பரிகாரங்கள் சொல்லி கொடுப்போம், செய்து கொடுப்போம்.
பரிகாரம் அவ்வளோதான். ஆ.
பரிகாரங்கள்னு சொல்லக்கூட இதுதான். அவனுடைய கெட்ட நேரங்களை வரையும் நம்ம அங்கங்கேயும் போக சொல்லுவோம், அவ்வளவுதான். அது எப்படின்னா கோயிலுக்கு சார்ந்து அதுல ஒரு புண்ணியம் கிடைக்கலாம் அவனுக்கு. கண்டிப்பா அவனுக்கு அவன் குடும்பத்தில் உள்ள ஒரு தெய்வம் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணும்.
சரி சரி சரி. இந்த பரிகாரம்னு சொன்னோன்னா ஞாபகம் வருது எனக்கு. என்னன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் திருநங்கை மாதிரி நிறைய ஆட்கள் நடந்துட்டு இருக்கோம். நான் அவங்கள்ட்ட பேட்டி எடுத்திருக்கேன், செய்தி எடுத்து தான் போட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசின எதிர்பாராத ஒரு சந்திப்பு அது வேற. அப்போ அவங்கள்ட்ட வந்து சில ஆட்கள் கடைகளில் போய் வீட்டில் போய் காணிக்கை கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அவனுக்கு உடம்பு நல்லா இருக்கு இல்லையா, நீ அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதா அப்படி பேசுவாங்க. என்னன்னா அவன் திருட போனா சொல்லுவான், நீ ஏன் திருட வந்த, நீ பிச்சை எடுக்கக்கூடாதான்னு. பிச்சை எடுக்க போனா சொல்லுவான், நீ ஏன் பிச்சை எடுக்க வந்த, அவனை உழைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். அதனால நம்மள்ட்ட ஓப்பனாக கேட்காரு அவர், தர்மம் கொடுக்கணும். நம்ம ஒரு காசோ ரெண்டு காசோ நம்மகிட்ட இருக்கிறத கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம இவ்வளோதான் கொடுத்தாகணும்னு அவசியம் கிடையாது. சில ஆட்கள் திட்டம் போட்டு பிஸ்னஸ்ன்னு வரக்கூடிய ஆள் இது வேண்டாம் எனக்கு அதுதான் வேணும்னு கேட்கும், அது தப்பு. அப்படி தானே
சார்? ஒரு ஆள் அவங்க அவங்கள வந்து மூன்றாம் பாலினம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்கன்னு இல்லை, ஒரு பிச்சை எடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் நம்ம அந்த கையை நீட்டி காசு கேட்டா என்னமடா சாப்பிடக்கு இருந்தாலும் சரி காசா இருந்தாலும் என்ன கொடுக்கணும். கொடுக்காம ஒருத்தன் இருக்கிறான்னா அதுதான் அவனுடைய கர்மம். அவனுக்கு வந்து கர்மம் அனுபவிக்க போறான்.
அனுபவிக்க போறான்.
அவன் எப்படி அனுபவிப்பான்னு பாத்தீங்கன்னா, அவன் காசு வந்து வெளியில தெரியாம அந்த காசை இழப்பான். உதாரணத்துக்கு வீட்டுல யாருக்காவது சுகம் இல்லைன்னு ஆஸ்பத்திரி போவான், லட்சக்கணக்கில் பில் ஆகும், சொல்ல மாட்டான் வெளியில.
வெளியில சொல்ல மாட்டான்.
இங்க 10 ரூபா காணிக்க போட மாட்டான். ஆனா அவன் 3 லட்சம் 5 லட்சம் கொண்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இதுதான் கர்மா.
அங்க போயிட்டு இருக்கான்.
அவனை வந்து அனுபவிக்க வச்சிருக்காரு.
சரி.
இவனுடைய உழைப்பு இவனுக்கு உதவாது, அடுத்தவங்க சம்பாத்தியம் பண்ணிட்டு
உதவாது. இவனும் உதவாது, இவன் அனுபவிக்க மாட்டான்.
அனுபவிக்க மாட்டான்.
அது ஒரு பழைய ஒரு பழமொழி உண்டு, நல்ல வாயம் படுபட்டு நார வாயம் சாப்பிடுவான் அப்படின்னு.
சனியினுடைய தாக்கத்துல அந்த மூன்றாம் பாலினம் ஒண்ணு சார். அவங்களுக்கு யாரெல்லாம் தர்மம் இதெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க நல்லா இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க இல்லையா?
ஆமா. மூன்றாம் பாலினம் வந்து அந்த ஊனமுற்றவங்க.
சரி சரி. ஏன்னா நானும் தெரியாம தப்பு பண்ணியிருக்கேன்.
மூன்றாம் பாலினம்
என்னன்னா ட்ரெயினில் வரும்போது தலையில கை வச்சுட்டு காசு கேட்கும்போது என்கிட்ட சில்லறை பைசா இருக்காது, கொஞ்சம் நோட்டு தான் இருக்கும், நோட்டை கொடுத்தா தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு.
எல்லாரும் கொடுக்கணும்னு சொல்லல சார், உங்கள்ட்ட இருந்தா கொடுங்க. அந்த கொடுக்கறதுக்கும் ஒரு மனசு வேணும்.
மனசு வேணும் இல்லையா?
ஆமா.
இல்லைன்னா அவங்கள்ட்ட எதுவும் பேசாம விட்டாலே பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அவங்கள்ட்ட பேச போறான் தப்பு.
நீங்க உங்கள்ட்ட இருக்கு இல்லைன்னு உங்க மனசாட்சிக்கு தெரியும்.
அது ஆமா, அவ்வளவுதான். அந்த திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருப்பாரு, ஈயன இரத்தல் இழிவானது, ஈயன் என்று சொல்வது அதை விட இழிவானது. ஈயன ஒரு ஆளு பிச்சை தர்மம் கேட்கறது இழிவானது, அது ஈய மாட்டேன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரனோட கேடு அப்படின்னு. நம்மகிட்ட இருந்தா சரி கொடுக்கலாம், இல்லைன்னா சரி. அன்னைக்கு சொன்ன மாதிரி கர்மா இல்லையா? பேசினா பேசிட்டே போகலாம். மழை வந்தால் நம்ம பேச்சு கடல் தான் இல்லையா?
தெரியாது. பெரிய கடல் சார். பெரிய கடல்.
நம்ம குளக்கரையில் இருக்கோம். இந்த குளம் வந்து மழை பெஞ்சு நிரம்பின உடனே தண்ணி ஓடி கடலுக்கு தான் போகும்.
ஆக்சுவலா இந்த குளம் வந்து இந்த தாலுக்கா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்குளம் தாலுகா.
ஆமாம், கல்குளம்.
இந்த குளம் வந்து கல் உள்ள குளம்.
கல், அந்த கல்படி இருக்கு.
பாறையெல்லாம் குடஞ்சி எடுக்கப்பட்ட குளம். எல்லா குளத்துக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆத்துல இருந்து தண்ணி வரும். இதுல இது இல்லை, இயற்கை மலையில இருந்து தான் இயற்கைட்டு வர்றது. கல் உள்ள குளம்னால தான் அந்த ஏரியாவே வந்து அன்னைக்கு மகாராஜா வந்து கல்குளம்னு வச்சாரு.
கல்குளம். அப்போ இது வச்சு தான் பேர் வந்தா அந்த தாலுகா பேரே இதுதானா?
தாலுகா பேரே தான். பத்மநாபபுரத்துல கல் உள்ள குளம், கல்குளம்.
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 சரி சரி. நான் என்ன நினைச்சேன்னா அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் பக்கத்துல சுற்றி கல்லு கட்டி, அதனால அது நினைச்சேன்.
அதுல குளம் இருக்காதுமே.
இல்ல, சிவன் கோயில் பக்கத்துல குளம் இருக்கு இல்லையா?
எல்லா சிவன் கோயில் நம்ம இங்க திருவாங்கூர் சமஸ்தானத்துல கோயில் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் குளம் இருக்கும்.
குளம் கண்டிப்பா இருக்கு, அப்ப கல்குளம்னு பேர் வேற காரணம் இந்த குளம் தான்.
எல்லாம் இருக்கும். இந்த குளம் தான்.
நான் என்ன
வந்து இது வந்து இயற்கை ஊற்று தான், இயற்கையாட்டு வரக்கூடிய
ஓ, இயற்கை வரக்கூடியது.
தண்ணிக்கு வந்து வேற.
சரி சரி. ஆமா, கொஞ்சம் மேடான பகுதி.
அதனால அந்த ஏரியால எந்த கோயில்ல திருவிழா நடந்தாலும் அந்த புனித நீர்னு சொல்லோட இந்த குளத்துல தான் எடுத்துட்டு ஏன்னா மலை ஊற்று, மலையில இருந்து வரக்கூடியது.
இங்கே இருப்பாங்க இல்லையா? சரி. அப்போ இந்த மலைக்கு ஆமா, மலைக்கு மேல ஒரு கோட்டை இருக்குதா, சிதிலம் அடைஞ்சு காணுது.
எல்லாம் தெரியுது இல்ல? ஆமா, அதுல வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும்.
பிள்ளையார் கோயில் இருக்கா?
பிள்ளையார் கோயில் இருக்கும். இந்த அன்னைக்கு மகாராஜா ஆளும்போது எங்கெல்லாம் வாஸ்து பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு பிள்ளையாரை வச்சிருப்பாங்க.
ஓ,
பிள்ளையாரை வைப்பாங்க, ஆஞ்சநேயரை வைப்பாங்க. மனித உருவம் இல்லாத தெய்வங்களை வந்து அங்க திருஷ்டிக்காக வச்சு.
ஓ, மனித உருவம் இல்லாததுன்னா கணபதி,
கணபதி, ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர், வராகி, இந்த மாதிரி ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு சாஸ்திரமா தான் வச்சு.
ஆஞ்சநேயர், வராகி, இதெல்லாம் இதெல்லாம். ஓ, சாஸ்திரம். அப்ப எல்லாமே ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு அந்த காலத்துல இருந்திருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ கலீலியோ உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிக்க முன்னாலே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சதா தகவல் வருது.
இருக்கு.
ஆனா ரெக்கார்டு அவங்க பேர்ல வச்சிருக்கு, கண்டுபிடிச்சது இவங்க. எப்படிதான் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல.
பெரிய கடல் சார் இதை யாராலையும் நிறைய மறைச்சிட்டாங்க.
கடல் இல்லையா? இந்த கடலை நிறைய விஷயங்களை மறைச்சிட்டாங்க. மறைச்சு மறைச்சு நம்ம தமிழருடைய பெருமையை நிறைய ஆட்கள் கெடுத்து தேட தொடங்கியாச்சு இல்லையா?
மீண்டும் தேட தொடங்கி
தேட தொடங்கி இப்போ வெளிநாட்டுல இருந்து நிறைய ஆட்கள் இங்கே தானே வருது.
இப்ப எங்கள்கிட்ட ஜோசியம் பார்க்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான் அதிகம் வராங்க.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவங்கள காசு சம்பாதிக்கிறது வரையும் அவங்க இயேசு சர்ச்சை அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப பணம் வந்த பிறகு அடுத்தது என்ன இருக்குன்னு தேடுறாங்க.
ஓ, அதுக்கு தான் தெரியும்.
தேடுறாங்க. இப்பதான் ஜாதகங்கள் அது இதுன்னு எல்லாம் எடுத்து இப்ப பிள்ளைகளை படிக்க விடுறது கூட நம்மகிட்ட கேட்டு தான் விடுறாங்க.
ஓ, அப்படி.
அந்த அளவு கஷ்டங்கள் வரும்போது தானே என்ன இருக்குன்னு தேடுறாங்க.
தெரியும்.
மன நிம்மதிக்காக பிரார்த்தனை.
ஆமா.
ஆனா எப்படி வாழணும்னு உள்ளது இந்து மதத்துல ஜோதிடத்துல தான் ஜோதிடத்துல கொடுத்துருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
எல்லாத்துலயும் இருக்கு இல்லையா? சரி சரி சரி. தெய்வங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு அவதாரங்கள், ஒண்ணுமே வேற வேற கிடையாது. என்ன கணக்குப்படி அதை வச்சு பயன்படுத்தக்கூடிய தப்பா பயன்படுத்துறாங்க என்னைக்கு.
ஆக்சுவலா வந்து தெய்வங்கள்னு உள்ளதே கிடையாது சார்.
இல்லையா?
ஆமா.
ஓ, பெரியார் வழியில ஒரு சொல்லுவாங்க, பணி நினை கடவுளை மறை அப்படின்னு.
பிரபஞ்ச சக்தியில தெய்வங்களை வந்து நம்ம வந்து நம்ம உருவமாட்டு உருவாக்கிட்டோம்.
ஓ,
பிரபஞ்சத்துக்கு தான் சக்தி கூடுதல்.
சக்தி, பிரபஞ்ச சக்தி.
இப்போ நீங்கள் வீட்டில் வந்து பூஜை அறை வச்சிருப்பாங்க.
ஆ.
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விளக்கு கொளுத்தி வைப்பாங்க, நெருப்பு தத்துவம் கிடைச்சிரும்.
ஆமாம். ஆமாம்.
அடுத்தது வந்து சாமியை வச்சிருப்பாங்க, அது மண்ணாட்டு இருக்கும், இல்லைன்னா உலோகமாக இருக்கும், அது வந்து நில தத்துவம் கிடைச்சி போகும்.
ஆ. ஆ.
அடுத்தது ஒரு தண்ணி வச்சிருப்பாங்க, நீர் தத்துவம் கிடைச்சி போகும்.
ஆ. பஞ்சபூதங்கள். மூணு.
ஆமா ஆமா. அடுத்தது பத்தி கொளுத்தி வைப்பாங்க, காற்று கிடைக்கும்.
காற்று, வாயு பகவான்.
ஆமா. இதன் மூலம் தான் நம்ம தெய்வத்தை பார்க்குறோம்.
ஓ, அப்படி. இந்த 5 பஞ்ச பூதங்களை வழிபட்டாலே போதும், இவங்களை கண்ட்ரோல் பண்ணால் பிரச்சனையே கிடையாது இல்லையா?
எல்லாம் தெய்வத்தை பார்க்கலாம். ஆமா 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 ஆமா. பிரபஞ்சம் தான், பிரபஞ்சம் தான்.
அதான்
இப்ப சிவனை நீங்க மனக்கண்ணால நினைச்சீங்கன்னா சிவனை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும் இல்லையா?
ஆமா. ஆனா பிரபஞ்சத்தை கையில வச்சிருந்தா தான் முடியும் முடியும்.
பார்க்க முடியும். மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணணும், தியானம் படுத்தணும்.
ஆமா, ஒரு பண்ணணும். இல்லைன்னா மனசு அலைபாஞ்சிரும்.
அலை பஞ்சா சிக்கல் தான்.
ஆமா. அந்த காலத்துல, ஆமா, அந்த காலத்துல உள்ள எல்லா இதிகாசங்கள் கதைகளெல்லாம் படிச்சு பாருங்க.
இதை அதான்னு நம்பிக்கை இல்லாமல் ஆக்கக்கூடாது.
அவங்க காட்டுல போய் தனியா தவம் இருந்து ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைச்சு அவங்க தவம் இருப்பாங்க.
ஆ.
அதுக்கு வரம் கிடைக்கும், வரம் கிடைக்கும்.
வலிமை வந்துடும். ஆ ஆ.
<laughs> இதுதான் உண்மை.
இன்னைக்கு குழப்பக்கு தான் ஆள் இருக்கு.
ஆமா, இதுதான் உண்மை.
ஆ சரி, பேசுகிற பேசிகிட்டே இருக்கலாம்.
ம். நிறைய விஷயங்கள் இருக்குது சார். இதெல்லாம் பேசிட்டே இருக்கலாம்.
ஆ. என்னென்ன நமக்கு இன்னைக்கு பேச வாய்ப்பும் வருண பகவான் தான். வருண பகவான் நம்ம சந்திக்க வச்சாரு, பேச வச்சாரு.
ம்.
இப்போ நம்மளை இங்கே விட மாதிரி இல்லை, சிறைப்படுத்தி வச்சிருக்காரு.
ஆமா, கண்டிப்பா. கண்டிப்பா. நம்ம பாதுகாப்பு ஆட்கள் இருக்காங்கல்ல.
ஆமாம், பாதுகாப்பு பைரவர்கள் இருக்கிறோம். இந்த பைரவர்களை பார்த்து பயந்து அதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
கேட்டதுனால தான் ஒரு வாய்ப்பு உங்களை பேசக்கூடிய வாய்ப்பும் கிடச்சி.
சரி சார், சரி சார்.
சரி, நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்க மாதிரி ஏதாவது இப்போ செய்வீங்களா நீங்கள்?
என்னோட நம்பரை நோட் பண்ணிக்கிடுங்க.
அப்படியா?
உங்களுக்கு ஏதாவது இது சார்ந்து ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கேளுங்க, ஃபோன் பண்ணுங்க.
ம். அப்படியா?
நம்ம வந்து பதில் தருவோம். இதுக்கெல்லாம் ஃபீஸோ காசெல்லாம் கிடையாது.
இப்போ இப்போ அப்படியா?
ஆமாம், நாங்கள் வந்து ஹிந்து மதத்தை காப்பணுள்ள ஒரு விழிப்புணர்வோட செயல்பட்டு இருக்கோம்.
சரி.
இந்த மதத்தில் என்னென்ன இருக்குது, அது வெளியில் வராத விஷயங்கள் என்ன, அதை தேடி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி மக்கள் மத்தியில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓ. ஆ. அதான் இல்லையா?
ஆமாம்.
சரி, அப்போது நான் வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதிலெல்லாம் நிறையா விஷயங்கள் எடுத்து போட்டிருக்கேன்.
ம். ம். ஆ.
ஆனால் எதிர்பாராத சம்பவம் இன்றைக்கி உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடச்சி.
நீங்கள் அவங்க கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டால் நீங்கள் என்னை கால் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு எல்லாம்.
இல்லை, என்னோட நம்பர் போட மாட்டேன் நான். என்னோட நம்பர் ஏற்கனவே இருக்குது.
ஆ, சரி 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 சரி.
ஏன்னா நான் உங்கள் அளவுக்கு பெரிய ஆள் அறிவோ ஒன்றுமே எனக்கு கிடையாது.
<laughs> எல்லாருக்கும் அறிவு உண்டு சார், அறிவு யாருக்கு இல்லை?
நான் ஒரு சின்ன ஒரு தொழிலாளி. தொழில் பண்ணிகிட்டு இருக்கும். நான் என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது வேறு ஃபோன் அடிச்சு நான் எடுக்க முடியாது.
ம். சரி சரி
அதனால் அப்படி விருப்பம்னா உங்கள் நம்பரே சொல்லுங்கள்.
சரி சரி.
நம்பரை சொல்லுன்னா சொல்லுங்கள், நான் யூடியூப்பில் போடுறேன், விருப்பப்பட்ட ஆட்கள் கூப்பிடட்டும்.
ஆ ஆ, சரி சரி சரி.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது நம்ம இருக்க கன்னியாகுமரி மாவட்டம், இப்போது வெளியூரில் வெளி நாட்டில் இருந்து வர கால் வரும்.
ஆ. ம். ம்.
அவங்கள நீங்கள் எப்படி பேசி அவங்கள என்ன தீர்வு பண்ணுவீங்க?
சார், இந்த தினத்தந்தி பத்திரிகையில் முன்னால் வாஸ்துவை பற்றி கேள்வி பதிலெல்லாம் போடுவாங்க.
ஓ ஓ, நீங்கள் தானா?
ஆனால் பதில் கொடுக்குறது நான் தான். நான் தான் கொடுக்குறேன்.
ஆ, தெரியாது.
ஆனால் நான் கொடுக்குறேன்னு தெரியாது. அந்த நாகூரில் உள்ள வாஸ்து வல்லுநர்கள்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க.
ஆ.
நீங்கள் என்ன ஃப்ரீ சர்வீஸ் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஆமாம் தொழில் பாதிக்குது.
ஓ, அப்படி எங்களுக்கு தொழில் பாதிக்குது. ஐயோ.
கரமனை வரையும் அந்த தமிழ் பேப்பர் போகும்.
ஓ ஓ, திருவனந்தபுரம் கரமனை.
திருவனந்தபுரத்துலேருந்து கூட எனக்கு ஃபோன் வரும்.
ஆ ஆ ஆ, அப்போ பிரச்சனை இல்லை இல்லையா?
அவங்களுக்கு நான் பதில் கொடுக்க தான் செஞ்சிருக்கேன். ஆமாம் ஆமாம். நம்ம வந்து முன்னால் நாங்கள் வந்து RSS இயக்கத்தில் இருந்தோம்.
சரி சரி சரி.
அந்த டைமில் எல்லா மதத்துக்காரங்களுக்கும் பொருந்துற மாதிரி நிறைய விஷயங்களை நான் வாஸ்து வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாலே ஆராய்ச்சி, ஒரு ஆளுக்கு வீட்டினோட அமைப்புக்கு அவங்க எப்படி இருப்பாங்க என்ன, அதுக்கப்புறம் தான் ஜோதிடத்தில் வந்தது.
ஓ, அப்படி. ஆ ஆ ஆ. அப்படி வந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதனால வாஸ்து ஜோதிடம் எல்லாம் வந்து நம்ம வந்து தெளிவாக அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியும்.
சரி சரி. நீங்கள் RSSன்னு சொன்ன பிறகு என்ன ஞாபகம் வருது.
சரி
எனக்கு RSS என்னன்னு தெரியவே செய்யாது.
சரி. அது இப்போ
ஆனால் சரி சரி. இல்லை இல்லை, நான் என்னுடைய கதை ஒன்று சொல்லேன். என்னுடைய கதை என்னென்னா, எனக்கு திருமணம் பார்க்கும்போது ஒரு திருமணம் பார்த்து வச்சுருந்தோம். அப்போ அவங்க வந்து கிறிஸ்தவர்கள், நான் படிப்பறிவு இல்லாதவன், ஒரு 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு. அப்போ அந்த நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு வீட்டில் ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை படிச்சோன்னா எனக்கு தெரியல, நமக்கு வரக்கூடிய மனைவி வந்து 4 எழுத்து இங்கிலீஷ் படிச்சிருக்கணும், ஏதோ பிள்ளைகள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், அதனால நமக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது, 4 எழுத்து படித்த ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளையை பார்த்து பேசினோம். பேசும்போது அந்த பிள்ளை சொல்லிச்சு, நான் சிஎஸ்ஐ, நீங்கள் வரணும் அப்படின்னு. சரி வரலாம். பிறகு கொஞ்ச நாள் நீண்டது. நீண்ட பிறகு அந்த பிள்ளை என் மேலே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாத இருக்கும்போது அந்த பிள்ளை சொல்லிச்சு, நம்பிக்கை இல்லை உங்கள் மேலே, நான் ஒரு போட்டித் தேர்வு வைக்க, நீங்கள் அதை நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு. சரி சொல்லுங்கன்னு. அது நாளைக்கு ஏன்னா முன்னால் மொட்டை அடிச்சுட்டு வந்து நிற்கணும், மொட்டை அடிக்கணும். சரின்னு சொன்னேன். மொட்டை அடிச்சுட்டு போய் நின்னேன். நின்றுட்டு சரி அடுத்து நான் அடுத்து சொன்னேன், எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, நம்பிக்கை இல்லை, நீங்களும் ஒரு எனக்கு ஒரு இது பண்ணணும் அப்படின்னு. என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணேன். அவன் சொன்னேன், இப்போ சொல்ல மாட்டேன், நம்ம திருமண நேரத்தில் அந்த நேரத்தில் நெருங்கி வரும்போது சொல்லுவேன். அப்போ எல்லாம் பேசி எடுத்து வீடு 2 வீடும் பேசி ஓரளவு வந்தாச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, சரி உங்கள் போட்டியை சொல்லுங்க. நான் சொன்னேன், நீ ஒன்றில் பெந்தேவஸில் வரணும், கிறிஸ்துவ தான், ஒன்றி பெந்தேவஸாக வரணும், இல்லைன்னா ஆர்சியில் வரணும், இல்லைன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸு வரணும் அப்படின்னு 3 கண்டிஷன் வச்சேன். இந்த 3லையும் நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டான். நீ சிஎஸ்ஐல தான் வரணும்னு. அப்போ விட்டு கொடுப்பும் தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணம் அதோட நின்று போச்சு. எனக்கு இன்றைக்கும் வருத்தம் உண்டு அதில். நான் அவங்கள்ட்ட அதுக்கடுத்து பேசியதும் கிடையாது. அப்படி ஒரு சம்பவம் எனக்கு நடந்தது. சரி, இனி உங்களுடைய
அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாலே உங்களுடைய ஜாதகம்,
ஏன்னா நான் வந்து தெய்வத்தை ஒன்றா தான் பார்த்தேன்.
உங்க ஜாதகத்தை நான் பார்க்கல. ஆனா உங்க ஜாதகத்துல 7வது இடத்துல வந்து லக்னத்துக்கு 7வது இடத்துல சனி இருக்கும். சனி இருந்தா இந்த மாதிரி உங்களுக்கு அது
அந்த சனிக்கு வேலை இல்லையா? எனக்கான அவங்க மேல எந்த பகையும் கிடையாது. நான் தெய்வத்தை மேல இதை போட்டு போட்டியில தோற்றுட்டான், அவ்வளவுதான். நான் அவங்கள சதிக்கணும்னோ அவங்க மேல குறை சொல்லியதோ அவங்கள என் மேல குறை சொல்லியதோ எதுவுமே கிடையாது.
எத்தனை மதம் இருந்தாலும் சரி, எத்தனை கடவுளாக கும்பிடலாம், எல்லாருமே அவங்களுக்கு செழிப்பா வாழ்றதுக்கு காசு வரணும், அதை தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர மற்ற மாதிரி மன நிம்மதிக்காக, மனதை ஒருமுகப்படுத்தி மன நிம்மதிக்காக ஆளாளுக்கு ஒரு கடவுள் வச்சிருப்பாங்க.
அவ்வளவுதான். அப்படிதான் இல்லையா?
ஆனா வந்து விதி எழுதுனதுல மாற்றவே முடியாது.
மாற்ற முடியாது. அப்ப என்ன சனி வந்து என்ன சதி பண்ணிட்டாரு. அன்னைக்கே நான் திருநள்ளாறு வீடு நல்லா இருந்திருப்பேனோ இல்லையா?
இல்ல, உங்களுக்கு புதன் உச்சம், தலைமுடி ஒண்ணும் கறக்கல இல்ல.
அப்படியா?
ஆமா, உங்க வயசுக்கு தகுந்தாரு தலைமுடி வெளுக்கல இல்ல.
வெளுக்கல இல்லையா?
வெளுக்கல இல்ல.
மீச வெளுத்தாலும் இங்க வெளுக்கல.
இல்ல, ஒரு ஆட்களை வந்து நம்ம இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படியா?
ஆமா.
சரி.
என்ன இதுலதான் இருப்பாங்க.
என்ன கண்டுபிடிச்சு என்ன கேவலப்படுத்தாதீங்க. நான் இருக்கிறது நான் நிறைய தப்பெல்லாம் பண்ணிருக்கேன்.
இல்ல, அந்த இது நாங்க இதுல வந்து என்ன சொல்றது, ஜோசியம் வந்து ஆமா, கடல் போல.
தப்பு நான் பண்ணலையோ? எல்லாம் விதிதானா?
நாங்க ஒரு என்ன 30% தான் வந்திருக்கு.
ஒரு துள்ளி
இனி 70% இருக்கு.
இனி இருக்கு. எல்லாம் படிச்சு முடியாது, நம்ம இங்க இருக்கவும் மாட்டோம்.
அதான் இந்த கலை.
அதுதான் கலை இல்லையா?
ஆமா, இது வந்து மெமரி லாஸ் ஆகும்.
லாஸ் ஆகிட்டே
அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வயசானவங்க தான் இதை வந்து அதிகமாட்டு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருப்பாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் அவங்க மறைஞ்ச பிறகு அந்த அவங்க படிச்ச வித்தைகளை மற்றவங்க யாரும் ஏதோ ஒரு 10% தான் தெரிய வாய்ப்பு இருக்கும்.
சொல்லிக் கொடுக்கல. சொல்ல வயசான ஆளு சொன்னா கேட்கவும் இல்லை.
உங்களுடைய ஆயுசை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணும்போது என்னுடைய ஆயுஸ் குறைஞ்சிட்டே இருக்கும்.
ஆ. ஓ அப்படி. ஓ அதான் சில ஆட்கள் மௌனமாக இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க.
உங்க நாளைக்கு இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது மெமரி லாஸ் ஆகும்.
ஓஹோ, அதிகமாக பேச மாட்டாங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டு விட்டுறது.
ஆமா. அப்போ சரஸ்வதி கடாசம் ஏதாவது நான் அந்த தெய்வ பக்தியோட மக்களுக்கு வந்து பணத்தை இது நீங்க கேட்டீங்கல்ல ஃபர்ஸ்ட், இதுக்கு பேரை சொல்லி நிறைய பணங்கள்லாம் வாங்கி ஏமாற்றுறாங்கன்னு, அது எதுவுமே எதிர்பார்க்காம ஒரு சேவை மனப்பான்மையோட இது பண்ணிட்டாங்கன்னா அது நல்லா இருக்கும்.
ஆ. ஓ. ஆ ஆ ஆ. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ. சரி சரி, நம்ம பேசி பேசி அதிக நேரம் ஆகிட்டு இருக்கு.
மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கும். ஆமா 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 சார்.
இனி உங்களுடைய தொடர்பு என்ன சொல்லுங்க.
ஆ
மக்கள் வந்து பயன்பெறட்டும்.
ஆமா.
ஏன்னா நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆளுக்கு எந்த உதவியும் செய்ய முடியலனாலும் நாலு வார்த்தையாவது சொல்லி அவங்கள மன ஆறுதல் படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவோம் இல்லையா?
ம் ம் ஆமா.
வார்த்தைகள் வந்து ஒரு ஆளை வாழ வைக்கணும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆ
நம்ம நிமித்தமாக யாருக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது, நன்மை உண்டாகிற மாதிரி.
என்னோட நம்பர் நோட் பண்ணுங்க. 90 80 190
90 80 190
361.
361. சரி, இந்த நண்பரில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் நம்பரா இது?
இந்த நம்பர்ல தொடர்பு வாட்ஸ்அப் நம்பரும் ஏதாவது ஒரு மெசேஜ் போடுங்க.
இது வாட்ஸ்அப்பா? மெசேஜ் போட்டாலே போதும்.
உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு உள்ள மெசேஜ் போடுங்க.
ஆ ஆ பேசிடலாம்.
ஜோதிடம் சார்ந்து பேசணும்னு போட்டால் மட்டும்தான் பேசணும்ல மெசேஜ் போட்டால் போதும்.
ஜோதிடம், ஜோதிடம் சார்ந்து, வேறு எதுவும் இல்லை.
நாம
தேவையில்லாத விஷயங்கள் நம்ம ஈடுபட முடியாது, நமக்கு நேரம் இல்லை.
ஃப்ரீ டைமுக்கு நான் காண்டாக்ட் பண்ணிடுவோம்.
ஓ, ஃப்ரீ டைம் இல்லையா? சரி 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 ஐயா, உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம், ஃப்ரீ டைம். ம்.
நம்ம பைரவரம் இடையில வந்து தடுக்காரு பாருங்க.
ஆமா, நான் இதுக்கு மேல பேசக்கூடாதுன்னு சொல்றாரு எல்லாரும்.
இன்னும் நீங்கள் பேசினது போதும், பேசினது போதும். ஐயோ, என்ன பார்த்து சிறையாரு, எனக்கு பயமா இருக்கு. இங்கே ரெண்டு சிங்கங்கள் படுத்திருக்கு, இவர் வந்து என்ன கடிக்க வந்த மாதிரி வராரு. ஐயோ பைரவரே என்ன காப்பாற்றிக்கொள். சரி, செய்தியை முடிக்கட்டுமா தலைவரே?
சரி சார், சரி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. மழையும் விட்ட பாடில்லை. பார்ப்போம் பார்ப்போம், நீ அடுத்த பிறவியிலேயாவது நன்மைகள் கிடைக்குமான்னு பார்ப்போம். ஆனால் இயற்கை எழில் கொஞ்சம் பகுதி தான், இந்த மாதிரி பகுதியை பார்க்கறதே கஷ்டம். சரி, வெற்றி உண்டாகட்டும்.
சரி சார்,
உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் ஐயா.
சரி.